அனைவருக்கும் வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கம் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். என்னோட பேர் வந்து காளிமுத்து. நான் வந்து விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் வந்து SRNM college, நான் காலேஜில் வந்து செகண்ட் இயர் MSc chemistry வந்து படிக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். சுதந்திர தினம் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்ற ஒரு தலைப்பில் தினமும் ஒரு சுதந்திர போராட்ட வீரரை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த விதத்தில் வந்து இன்று உங்களை சர்தார் வல்லபாய் பட்டேல் அந்த சுதந்திர போராட்ட வீரரோட உங்களை சந்திக்க வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து நம்ம இந்தியாவுடைய இரும்பு மனிதர், இந்தியாவுடைய பிஸ்மார்க், சிதறி கிடந்த இந்தியாவை அந்த மாகாணங்களை ஒன்று சேர்த்து நம்மளுடைய பாரதத்தை உருவாக்கிய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவரை பற்றி தான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். சரியா? சரி. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் அவருக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிலை வந்து இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய குஜராத் மாநிலத்தில் இருக்குது. இவ்வளோ பெரிய சிலை, அதை ஸ்டாச்சு ஆஃப் யுனைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ஒற்றுமையின் சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு இந்த மனிதருக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு சிலை வச்சுருக்காங்க அப்படின்றத பற்றி இந்த கதையை முழுவதுமாக நீங்கள் கேட்கும் பொழுது, கேட்டு முடிக்கும் பொழுது உங்களுக்கு அது தெரியும். அது வந்து ஒற்றுமையின் சிலை, அது மிகப்பெரிய சிலை, 597 அடி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 182 மீட்டர் பெரிய ஒரு சிலை. ஏன் பார்ப்போம் அவருடைய கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதற்கு முன்பு சுதந்திரம் என்பது இந்த சாதாரண ஒரு விடயம் கிடையாது. எத்தனையோ பேருடைய அந்த ஒரு இழப்பு, தியாகம், அவர்களுடைய வேதனைகள் அனைத்தையும் கடந்து நமக்கு கிடைத்தது தான் இந்த சுதந்திரம் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது சுதந்திர போராட்டம்ன்றதும். அதுக்காக நம்மளுடைய தியாகிகள், நம்மளுடைய வீரர்கள் உயிரிழந்தது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இன்று நாம் அனைவரும் வந்து இந்த மாதிரி ஒற்றுமையாக நான் இங்கேருந்து பேசுகிறேன், நீங்கள் அதை கேட்குறீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி நமக்காக உயிரை இழந்த அந்த மா மனிதர்களுடைய உழைப்பினால தான், அவர்களுடைய அந்த வியர்வையாலும் இரத்தத்தினாலும் கிடைத்துதான் இந்த சுதந்திரம் என்பதை தெரிந்து கொண்டு இது நமக்கு தலைப்பு கொடுத்து விட்டார்கள் என்பதற்காக ஒரு சுதந்திர போராட்ட வீரரை பற்றி மட்டும் தெரிந்து கொள்வது நோக்கமாக இருக்கக்கூடாது. எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்கிறார்கள், அத்துணை பேரை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் நான் மீண்டும் மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டியது வாகை தமிழ் சங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற இன்னும் பல விடயங்களை அவர்கள் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஒரு கோரிக்கை.
இப்பொழுது இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் அவருடைய கதையை பற்றி பார்ப்போம். பட்டேல் பார்த்தீங்க என்றால் ஜாவர்பாய் பட்டேல் அப்புறம் லாட்பாய் பட்டேல் என்ற தம்பதியிற்கு 1875ஆம் ஆண்டு வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறக்கிறார். அக்டோபர் 31ஆம் தேதி. இந்த தேதி வந்து ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அக்டோபர் 31வது தேதி இது வந்து தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்படுகிறது. அவருடைய பிறந்த நாளை தேசிய ஒற்றுமை தினமாக நமது இந்திய அரசாங்கம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. நாமும் அதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு ஆண்டும். தற்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த தம்பதியினருக்கு 6 குழந்தைகள். 6 குழந்தைகளுமே ஆண் குழந்தைகள். அந்த ஆண் குழந்தைகள்ல வல்லபாய் பட்டேல் வந்து 4வது குழந்தை அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு ஒரு மூத்த ஒரு அண்ணன், 3வது பிறந்த ஒரு அண்ணன் இருக்கார். அவர் பேர் விட்டல்பாய் பட்டேல். இந்த விட்டல்பாய் பட்டேல் அப்படின்றவர் யார் அப்படின்னா ஒரு வழக்கறிஞர். அவர் யார் அப்படின்னா ஒரு வழக்கறிஞர். தன்னுடைய 3வது பிறந்த ஒரு அண்ணன். அவருடைய சகோதரர் வந்து கோத்ரா அப்படின்ற இடத்துல வந்து வழக்கறிஞராக பணியாற்றுறாரு. நம்ம வல்லபாய் பட்டேல் அவருடைய வாழ்க்கை, ஒரு ஆரம்பகால கல்வி வாழ்க்கையுமே அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா முடிக்கிறாரு. ஆரம்பகால கல்வி வாழ்க்கையை முடித்த பின்பு வந்து தனக்கு வந்து தன்னுடைய அண்ணனை போல, தன்னுடைய மூத்த ஒரு அண்ணன் இருக்காரு இல்லையா, 3வது அண்ணன், அவரை போல வந்து நாமளும் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு வழக்கறிஞர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கு. அவர் உடனே வந்து தன்னுடைய அண்ணன் பணிபுரியக்கூடிய இடத்துக்கு போறாரு. அதுக்கு வந்து ஒரு தேர்வு வந்து எழுதணும். அந்த தேர்வு எழுதுனா அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா வழக்கறிஞரா பணியாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து சொல்றாரு. உடனே அந்த தேர்வுக்கு வகுப்புகள் அவர் செல்லவில்லை. தேர்வுக்கு என்னென்ன புத்தகங்கள் வேண்டுமோ அந்த புத்தகங்களை எடுக்கிறார். தானே தன்னுடைய வீட்டிலிருந்து படிக்கிறார். படித்து தேர்வையும் என்ன செய்கிறார் அப்படின்னா ரொம்ப விரைவாக அனைத்தையும் பட்டேல் வந்து கற்றுக்கொள்கிறார். மேலும் வந்து வேகமாக என்ன செய்கிறார் அப்படின்னா தேர்வையும் எழுதி முடித்து தேர்வையும் வந்து கிளியர் பண்ணிட்டாரு. அவர் பாஸ் பண்ணிட்டாரு. தன்னோட அண்ணன் வேலை செய்த அதே இடத்துல வந்து வேலை செய்யாரு. அதிக வழக்குகளும் அவருக்கு கிடைக்குது. அவர் எடுத்து நடத்திய வழக்குகள் மிகச்சிறந்த ஒரு பேச்சாளராக இருக்கிறாரு. எல்லா வழக்குகளையுமே வெற்றி பெறுறாரு. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாமே இந்த வழக்கறிஞர்களுக்கு எல்லாமே பாரிஸ்டர் ஆகணும் அப்படின்றது ஒரு கனவா இருக்கும். இந்த பாரிஸ்டர் வந்து எப்படி ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துல போய் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். உடனே வந்து தானும் இங்கிலாந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. முதல்ல தன்னுடைய அண்ணன் வந்து கிளம்புறாரு. யாரு? விட்டல்பாய் பட்டேல் வந்து முதல்ல போறாரு. அங்க போய் பாரிஸ்டர் ஆகுறாரு இங்கிலாந்துல போய். அதே மாதிரி தானும் வந்து கிளம்பணும் அப்படின்னு நினைக்கிறாரு. தானும் வந்து போறாரு, பாரிஸ்டர் ஆயிட்டாரு. எப்படியோ தன்னுடைய இந்த பாரிஸ்டர் கனவு வந்து முடிஞ்சு போச்சு, சந்தோஷம், அதை வந்து நிறைவேற்றிட்டாரு. இப்போ பட்டேல் வந்து அடுத்த ஒரு ஆசை அவருக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆசை, அதாவது வந்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு இணைப்பு வந்து கொண்டு வரணும், எப்படியாவது ஒரு இன்வால்மெண்ட் ஒன்று இருக்கணும், அரசியல் வாழ்க்கைக்குள்ள தான் வந்து போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அப்பொழுது அவர் முன்னாடி இருந்த ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மகாத்மா காந்தி. அன்றைய காலத்துல அரசியல் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு முன்னுதாரணமா இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி தான். இவருக்கும் வந்து மகாத்மா காந்தி ஒரு முன்னுதாரணமா இருக்கிறாரு. உடனே வந்து வந்து பார்க்குறாங்க. எங்க வராங்க? நம்மளுடைய அகமதாபாத், அதாவது குஜராத்தில் அகமதாபாத் வராங்க. அப்பொழுது தென்னாப்பிரிக்காவில இருந்து யார் வர்றா அப்படின்னா காந்தியடிகள் வராங்க. காந்தியடிகளை வந்து பார்க்க ஒரு சந்திப்பு வந்து ஏற்படுது. அந்த சந்திப்புல வந்து பேசிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல நட்புணர்வு வந்து உருவாகுது. இவருடைய ஒரு முழு தொண்டராக, அதாவது காந்திய முழுவதுமாக பின்பற்றக்கூடிய ஒரு மனநிலைக்கு யார் வர்றாரு அப்படின்னா நம்மளுடைய பட்டேல் வந்து வர்றாரு. காந்திய கொள்கைகளை இவருமே என்ன செய்யறாரு அப்படின்னா பின்பற்ற ஆரம்பிக்கிறாரு. இவ்வாறாக இவருடைய வாழ்க்கை பயணம் வந்து தொடருது. 1917வது வருடம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகாரப்பூர்வமாக இந்திய தேசிய காங்கிரஸ்ல வந்து சேர்றாரு. இப்பொழுது இந்த காங்கிரஸில் சேர்ந்து காங்கிரஸ் வந்து பல போராட்டங்கள் நடத்துறாங்க பல இடங்கள்ல. எந்தெந்த இடங்கள்ல வந்து காங்கிரஸ் போராட்டங்கள் நடத்துறாங்களோ அந்த இடங்கள்ல எல்லாமே வந்து முடிந்த அளவிற்கு தன்னுடைய பங்களிப்பை வந்து யார் கொடுக்குறாங்க அப்படின்னா பட்டேல் வந்து கொடுக்குறாங்க. ஒரு தடவை என்ன ஆச்சு அப்படின்னா 1918வது வருடம் ஒரு இடம் கேடா அப்படின்ற இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பஞ்சம். எதனால பஞ்சம் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை, அதிக மழை பொழிந்த காரணத்தினால் வந்து அதிகமான பயிர்கள் எல்லாமே நாசமடைந்து போயிடுச்சு. இப்போ அன்றைய ஆட்சியாளர்கள் பிரிட்டிஷ்ட கேட்குறாங்க, விவசாயிகள் வந்து வரி விலக்கு வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அன்றைய ஆட்சியாளர்கள் வந்து வரி விலக்கு கொடுக்கல, கொடுக்க முடியாது, வரி விலக்குலாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே இந்த பிரச்சனை வந்து நம்மளுடைய பட்டேல் அவர் வந்து ஒரு பாரிஸ்டர் ஆயிட்டார் இல்லையா, அவர் மிகச்சிறந்த ஒரு வழக்கறிஞராக இருக்கார். உடனே இந்த பிரச்சனைகள் வந்து அவருடைய காதுக்கு வந்து போகுது. உடனே அவருமே வந்து என்ன பிரச்சனை என்னன்னு தேடும் பொழுது இந்த மாதிரி வந்து வரி விலக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து வரி விலக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. உடனே இவருமே வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு போராட்டங்கள் எடுத்து நடத்து, யார் கூட அப்படின்னா காந்தி கூட கேடா அப்படின்ற இடத்துல வந்து போராட்டங்கள் வந்து நடத்துறாங்க. இந்த போராட்டத்துல வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா இவங்களால சமாளிக்க முடியல, பிரிட்டிஷ் கவர்மெண்டால கொஞ்ச நேரம் பார்த்தாங்க, சமாளிக்க முடியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேடான்ற இடத்துல அவங்களுக்கு இந்த சத்தியாகிரகத்துல வந்து அவங்களுக்கு வெற்றி கிடைக்குது. இது வந்து கேடா சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து முதல் முறையா வெற்றி அடைகிறாங்க. இந்த கேடா சத்தியாகிரகத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து இவர் ஃபேமஸ் ஆகுறாரு. யாரு? நம்மளுடைய வல்லபாய் பட்டேல். கொஞ்சம் கொஞ்சமா எல்லா இடங்களுக்கும் போய் காங்கிரஸ் நடத்தக்கூடிய எல்லா போராட்டங்களையுமே இவர் பங்கேற்றுக்கிறாரு. இதனால பல முறை சிறை செல்றாரு, பல முறை வந்து வெளியில் வர்றாரு. இவ்வாறாக இவருடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்றது போராட்டம், சிறை, வெளியில வர்றது. இதே மாதிரியே வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கை வந்து அப்படியே நகர்ந்து கொண்டே இருக்கிறது. சரி, இப்படி நடந்துருச்சு. இதுக்கப்புறம் அவருடைய போராட்டங்களை நிறுத்தினாரா அப்படின்னா கிடையாது. எங்கெங்க இடங்கள்ல வந்து காங்கிரஸ் போராட்டங்களை ஏற்படுத்துறாங்களோ அங்கங்க இடங்கள்ல வந்து தானும் அந்த போராட்டத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டங்கள்ல இவருமே வந்து தன்னுடைய பங்களிப்பை கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1928வது வருடம் வந்து 1928வது வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரி அது வந்து அதிகமாக விவசாயிகளுக்கு போடக்கூடிய அந்த நில வரி வந்து அதிகமாக போடுறாங்க. யார்? British government. இந்த வரியெல்லாம் கொடுக்க முடியாது எங்களால், ரொம்ப அதிகமான வரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் வந்து போராடுறாங்க. ஆனால் என்ன செய்ய முடியல அப்படின்னா இது பண்ண முடியல. ஆனால் அந்த போராட்டத்தில் வந்து இவரை ஹெல்ப்புக்கு கூப்பிடுறாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த மாதிரி யாரை நம்மளுடைய பட்டேலை வந்து உதவி கூப்பிடுறாங்க. அவர் பிரபலமானவர், அவர் வந்து உதவி கூப்பிடுறாங்க. இந்த ஒரு சமயத்தில் யார் வந்து கூட இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மகாத்மா காந்தி வந்து கூட இல்லை. இவர் ஒருத்தர் மட்டுமே, யார் வல்லபாய் பட்டேல் ஒருத்தர் மட்டுமே வந்து இந்த போராட்டத்தை எடுத்து நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. வேற வழியும் இல்லை. அப்போ அவரே வந்து இந்த இடத்துல வந்து போராட்டத்தை வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா தானாக எடுத்து வந்து நடத்துறாரு. அப்போ தான் வந்து அந்த போராட்டத்தை என்ன செய்யறாரு அப்படின்னா எடுத்து வழி நடத்துறாரு. அந்த இடத்துடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்டோலி அப்படின்ற ஒரு இடம். இந்த பர்டோலின்ற இடத்துல வந்து போராட்டங்கள் நடைபெறுது, நில வரிகள் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளும் போராடுறாங்க. விவசாயிகளோட வந்து தலைமை ஏற்று நடத்துறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வல்லபாய் பட்டேல். இப்பொழுது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இல்லை அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியாளர்கள் சொல்கிறாங்க. எப்பவும் போல ஆட்சியாளர்கள் சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து இவர் போராட்டத்தை கைவிடலை. இதே மாதிரி இவர் சிறை செல்றாரு. ஆனால் வெளியில வந்து மக்களுடைய போராட்டங்கள் ரொம்ப அதிகமாகுதுனால பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து அவரை வெளியிட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி நாங்கள் வந்து நிலத்துடைய அந்த வரி, நாங்கள் போட்ட அந்த வரி அதிகமான வரி வந்து நாங்கள் குறைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வரியை என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஒரு பர்டோலி சத்தியாகிரகத்தில் அவர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. இதனால வந்து இந்த ஒரு சத்தியாகிரகத்தினால அவருடைய பேர் வந்து சர்தார் அப்படின்ற ஒரு பேரையுமே சேர்த்து சொன்னாங்க. ஸோ சாதாரண வல்லபாய் பட்டேல் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேலா வந்து மாறின ஒரு இடம் என்ன அப்படின்னா இந்த பர்டோலி சத்தியாகிரகத்தினால வந்து சர்தார் அப்படின்ற பட்டத்தோட அவர் வந்து அழைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 1937வது ஒரு வருடம் வருது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து காங்கிரஸுடைய போராட்டங்கள்ல வந்து இருந்துக்கிறாங்க. அது நிறைய போராட்டங்கள், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துல இருந்து உப்பு சத்தியாகிரகம், அந்த மாதிரி நிறைய போராட்டங்கள்ல வந்து அவர் வந்து தன்னுடைய பங்களிப்பையுமே வந்து கொடுக்குறாரு. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 1937வது வருடம் வந்து ஒரு எலெக்ஷன் வருது, தேர்தல் ஒன்று வருது. இது வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான இடங்கள்ல வந்து காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றாங்க. ஏன்னா எப்படி வந்துன்னா மிகப்பெரிய அந்த தேர்தல் வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்தது பார்த்தீங்கன்னா வல்லபாய் பட்டேலுடைய பிரச்சாரம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல போய் வந்து காங்கிரஸ்க்கு ஆதரவா பேசுனது யாரு அப்படின்னா நம்மளுடைய வல்லபாய் பட்டேல். அதனால இந்த ஒரு வெற்றி 1937 கிடைத்த இந்த மெஜாரிட்டியான இந்த வெற்றிக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லபாய் பட்டேலுடைய ஒரு தனிச்சிறந்த அவருடைய ஒரு பேச்சு தான் காரணம், அவரோட தனிமையான ஒரு அற்புத பேச்சு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிரச்சாரத்தை வந்து அற்புதமான பிரச்சாரம், அதனாலதான் நமக்கு வந்து வெற்றி கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதே மாதிரி தான் அடுத்து இப்போ என்னோட வாழ்க்கை வந்து ஒரு நல்ல ஒரு பாதை நோக்கி போய்கிட்டு இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் 1939 ஒரு பிரச்சனை வருது. 1939 என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் வந்து காங்கிரஸுடைய தலைவராக இருக்கணும் அப்படின்னு. எப்பவுமே இந்த காந்தி ஒரு தலைவர், பட் ஆனால் வந்து காந்தி வந்து என்ன செய்வார், தான் ஒரு ஆளை நிற்க வச்சு அவர் தான் வந்து தலைவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புகிறவர் காந்தி. அப்போ வந்து காந்தி வந்து 1939 ஒரு இது வந்து எலெக்ஷன் வந்து வருது, தேர்தல். எதுக்காக அப்படின்னா யார் காங்கிரஸோட லீடராக இருக்க போகிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் நிற்கிறார். அவர் அப்போ தான் வந்து காங்கிரஸ்குள்ளேயும் வராரு. இந்த ஒரு இடத்துல என்ன அப்படின்னா காந்திக்கும் போஸுக்கும் ஆல்ரெடி நிறையா பிரச்சனைகள் இருக்கு. அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸோட இப்போ காந்தி என்ன நினைக்காரு அப்படின்னா காங்கிரஸ் உள்ள எல்லாருடைய மனநிலையும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்காரு. தான் வந்து அகிம்சை அப்படின்ற ஒரு எடுத்து நான் போராடுறேன் அப்படின்னா காங்கிரஸ் உள்ள எல்லாருமே அகிம்சையை வச்சுதான் போராடணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல இருக்கக்கூடியவர் மகாத்மா காந்தி. ஆனா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா பேசுறவர் சுபாஷ் சந்திர போஸ். ஏன்னா போஸ் இவர் வந்து இங்க வந்து அகிம்சை பேசிக்கிட்டு இருப்பாரு. போஸ் வந்து உங்களுடைய ரத்தத்தை கொடுங்க, நான் உங்களுக்கு சுதந்திரத்தை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வன்முறை அப்படின்றத கையில் எடுத்தவர் சுபாஷ் சந்திர போஸ். இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. நான் ஒன்று சொல்றேன், நீங்க இப்படி மாத்தி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மனப்பிரச்சனை வந்து இருக்கு. இந்த ஒரு இதுல வந்து பேசிக்கா எல்லாருமே என்ன நினைப்பாங்க, ஏன்னா மறுபடியும் இந்த எலெக்ஷன்ல வந்து காங்கிரஸ்க்கு லீடரா சுபாஷ் சந்திர போஸ் வந்துடக்கூடாதுன்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஏன்னா அவர் வந்துட்டார் அப்படின்னா முழுக்க முழுக்க அவர் சொல்றதான் கேட்டாகணும் அப்படின்றப்ப. அப்போ பட்டேலுமே என்ன நினைக்காரு அப்படின்னா, ஆமா இவர் வந்து வந்துடக்கூடாது அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. பட்டேலும் அப்படிதான் நினைக்காரு. இதுல இந்த 39 வருஷத்துல யாருமே எதிர்பாராத விதமா மறுபடியும் சுபாஷ் சந்திர போஸ் வந்து வெற்றி அடைஞ்சிட்டாரு. ஆனா இப்ப காந்தி என்ன செய்யறாரு அப்படின்னா உண்ணாவிரதம் இருக்காரு. போஸ் வந்து தலைவர் பதவியிலிருந்து விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரி எல்லாருமே சொல்றாங்க, இவருமே சொல்றாங்க, பட்டேலும் சொல்றாங்க. இதனால இவருக்கும் பட்டேலுக்குமே ஒரு மன பிரச்சனைகள் ஆகுது, ஏன்னா இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அபிஷியலா அவர் வந்து வின் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த பதவி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்து வெளியில போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பதவி வந்து ராஜேந்திர பிரசாத்துக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ராஜேந்திர பிரசாத்துக்கு வந்து இந்த பதவியை வந்து கொடுத்துட்டோம் உடனே வந்து என்ன ஆகும் அப்படின்னா, ராஜேந்திர பிரசாத்துக்கு அந்த பதவியை கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே வந்து நம்ம போஸ் வந்து எனக்கு முழு சப்போர்ட் வந்து என்ன செய்யல அப்படின்னா கொடுக்கல, நான் தலைவராக வெற்றி அடைஞ்ச பிறகு எனக்கு சப்போர்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து 1939 வந்து காங்கிரஸ் விட்டு போயிடுறாரு. அப்பதான் அவர் வந்து ஃபார்வர்டு பிளாக் அப்படின்ற ஒரு கட்சி வந்து உருவாக்கி இருப்பாரு. ஸோ இதுவும் ஒரு காரணம், ஃபார்வர்டு பிளாக் உருவாகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 1939 இது வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய வாழ்க்கை போராட்டங்கள் வந்து இன்னும் அதிகமான போராட்டங்களை நம்மளுடைய பட்டேல் வந்து பண்றாரு. இந்த 42 இந்த வருடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. இப்போ இந்த இதே காலகட்டத்தில் வந்து உலகப் போரும் நடக்குது, இரண்டாம் உலகப் போர் நடக்குது. நீங்க வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த 1939, 40, 41, 42 இந்த போன்ற வருடங்கள் எல்லாத்துலயுமே ஜெர்மனியர்கள் வந்து அதிக இடத்த கைப்பற்றிருந்தாங்க. ஜெர்மனி வந்து அதிக ஒரு வெற்றியை அடைஞ்சிருந்தாங்க. ஆனா இந்த கடந்த சில வருடங்கள் இந்த 43, 42, 44, 45 இந்த வருடங்கள் எல்லாமே எந்தெந்த இடங்கள் ஜெர்மானிய படைகள் வந்து கைப்பற்றிருந்தாங்களோ அது எல்லாமே ஜெர்மனியை விட்டு போக ஆரம்பிக்கு. யார் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த இவங்க அமெரிக்கா, இவங்களோட alliance America, Russia, England, France இவங்க வந்து அந்த இடத்த வந்து வெற்றி அடைறாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு போர் சூழ்நிலை, போரோடைய பதற்றங்கள் வந்து உருவாகுது. இதனால வந்து போராட்டங்கள் அங்கங்கே வந்து அதிகமாகுது. உலகம் முழுவதும் வந்து சுதந்திர போராட்டம், அந்த சுதந்திர நெருப்பு அப்படின்றது உலகம் முழுக்க வந்து எரிய ஆரம்பிக்குது. இந்தியாவிலையும் அது அதிகமாக எரிய ஆரம்பிக்குது 1943, 44 இந்த இடங்கள்ல. இப்போ வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓகே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு சுதந்திரத்தை வந்து தர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒவ்வொரு மாகாணங்களுக்கும் நாங்கள் வந்து சுதந்திரத்தை தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் வந்து சொல்றாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடத்துக்கு பண்றாங்க. ஆனால் அப்படி பண்ணும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் உண்டு, தேர்தல் வைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த அந்த மாதிரி 1946கள்ல ஒரு தேர்தல் வரும். இப்போ வந்து எல்லாருக்குமே தெரியும், இந்த தேர்தலில் வந்து யார் வெற்றி அடைகிறாங்களோ அவங்க தான் வந்து சுதந்திர இந்தியாவுடைய முதல் பிரதமராக இருப்பாங்க. அப்போ இந்த எலெக்ஷன்ல, இந்த தேர்தல், இந்த இடைக்கால அரசுல யார் வந்து காங்கிரஸோட தலைவராக இருக்கணும் அப்படின்னா அவங்க தான் என்ன செய்ய முடியும், யார் இருக்காங்களோ அவங்க தான் சுதந்திர இந்தியாவுடைய முதல் பிரதமராக இருப்பாங்க. இந்த இடத்துல வந்து 3 பேர் இருக்காங்க. மகாத்மா காந்தி ஒரு இன்ஃப்ளூயன்ஸான ஆளு, அப்புறம் நம்ம பட்டேலும் இந்த இன்ஃப்ளூயன்ஸான ஆளு, அதே மாதிரி நேருவும் இருக்கார். இன்னொரு விஷயம் என்னன்னா, நேருவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான், நேருவும் நம்ம பட்டேலும் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்போ இந்த 3 பேருமே இருக்காங்க. அப்போ காந்தி வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், எனக்கு இந்த பதவியிலலாம் ஆசை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காந்தி வந்து விலகிட்டாரு. அப்போ இன்னும் இருக்க 2 பேர், ஒன்று பட்டேல் இருக்காரு, நேரு இருக்காரு. பட்டேல் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, பதவி வந்து நேரு வந்து இருந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பதவி வந்து விட்டு கொடுத்துடுறாரு. ஸோ இதனால இன்னமும் வந்து அவருடைய மதிப்பு, பட்டேலுடைய மதிப்பு வந்து இன்னும் வந்து அதிகமாகுது. ஒரு வழியாக வந்து 1947 ஆகுது, இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் கிடைக்குது. இந்த ஒரு நேரத்தில் வந்து இன்னும் பிரச்சனைகள் ஆகுது. 1946, 47 இந்த வருடங்கள்ல மிகப்பெரிய பிரச்சனைகள் ஆகுது. என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்து முஸ்லீம் கலவரம். அதாவது வெளியில இருந்து, வெளிநாட்டுல இருந்து ஒருத்தன் வந்து பிரிட்டிஷ் வந்து நம்மளை ஆட்சி பண்ணலாம், அப்பயும் பிரச்சனை வந்துச்சு. சுதந்திரம் கிடைச்சிது. கிடைக்கிற அந்த சுச்சுவேஷன்ல நமக்குள்ளேயும் சண்டை, இந்து முஸ்லீம் கலவரம். அந்த இதுல பாத்தீங்க அப்படின்னா, இப்ப ஜின்னா இருக்காரு. ஜின்னா வந்து என்ன சொல்றா, முஸ்லீம் லீக் பார்ட்டி. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு தனிப்பட்ட நாடு பாகிஸ்தான் சொல்லி தனிப்பட்ட நாடு வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. சரி, இவங்க சில பேர் வந்து தனிப்பட்ட நாடு சரின்னு சொல்றாங்க, சில பேர் வந்து தனிப்பட்ட நாடு சரியில்லை, வேண்டாம், அப்படிலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிரிட்டிஷ் என்ன சொல்றான் அப்படின்னா, பிரிவினைன்ற கண்டிப்பா இருந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் 14ஆவது தேதி நமக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி வந்து பிரிச்சு கொடுத்துட்டாங்க. நிறையா கலவரங்கள், இந்து முஸ்லீம் நிறைய கலவரங்கள் நடக்குது. இப்போ 1947 வந்து அதே ஆகஸ்ட் 15 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிது. சரி, இதோட வந்து ஒரு பங்களிப்பு முடிஞ்சு போச்சா, அதான் சுதந்திரமே கிடைச்சிது, அவருடைய பங்களிப்பு முடிஞ்சு போச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் கிடையாது. சுதந்திரத்துக்கு அப்புறம் அவர் உயிரோடு இருந்தது வெறும் 3 ஆண்டுகள். அந்த 3 ஆண்டுகளுமே ரொம்ப முக்கியமானது. சுதந்திரம் தான் கிடைச்சி போச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியான்றது இந்தியாவா இல்லை, மாகாணங்களாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 565 மாகாணங்களா இதெல்லாம் பிரிஞ்சு கிடந்துச்சு. எல்லா மாகாணங்களுமே தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்கு. யாருக்கும் ஒரு ஐடியாவும் இல்லை, எப்படி இது எல்லாத்தையும் தனித்தனியாகவே ரூல் பண்ணுறதா இல்லை எப்படி ரூல் பண்ணுறதா எதுவுமே தெரில.
அந்த 565 மாகாணங்களையுமே ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சாரு நம்மளோட வல்லபாய் பட்டேல். அதனால தான் இந்தியாவுடைய இரும்பு மனிதன், the iron man of India அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் இணைச்சிட்டாரு. எல்லா இடங்களுமே ஆல்மோஸ்ட் வந்து இந்தியாவோட சேர ஆரம்பிச்சுது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள் மட்டும் சேரல. ஹைதராபாத் சேரல, காஷ்மீர் சேரல, ஜுனாகத் சேரல. இந்த மாதிரி சில இடங்கள் வந்து சேரவே இல்லை. நாங்கள் சேர மாட்டோம், நாங்கள் தனியாகவே இருந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மாதிரி சமஸ்தானங்கள் எல்லாமே வந்து நீங்கள் உங்களோட எதிர்காலத்துக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விபி மேனன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை வந்து வச்சிருக்காங்க. அந்த விபி மேனன் தான் இங்கே மெயினான ஆள். அவரை வச்சு தான் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா இவங்க பேசுவாங்க. விபி மேனன் வந்து சமஸ்தானங்கள் துறை, அந்த சமஸ்தானங்கள் துறைக்கு அவர் வந்து தலைவர். அவரை வச்சு தான் வந்து பேசுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு சமஸ்தானங்கள்கிட்டையும் போய் வந்து பேசுகிறாங்க. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஓகே சில பேர் வந்துட்டாங்க, நிறைய பேர் வந்துட்டாங்க. இந்த ஒரு சில இடங்கள் மட்டும் வரல. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காஷ்மீர் வச்சுருப்போம், அது வரல. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜுனாகத் வந்துருச்சு, ஜுனாகத் இணைஞ்சிருச்சு. அதே மாதிரி ஹைதராபாத் ரொம்ப முக்கியம். நிசாம் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லை நாங்கள் வந்து என்ன செய்ய மாட்டோம்னா இந்தியா கூட சேர மாட்டோம், நாங்கள் தனியாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் விடலை, பட்டேல் வந்து விடலை. நேரு வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரு பொறுமையாக இருக்கு. ஆனால் பட்டேல் வந்து அப்படி சொல்லல, இல்லை என்னாலாம் அப்படி விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறார். ஒன்று வந்து நீயே வந்து இந்தியாவோட சேர்ந்துருங்க, அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் ஆர்மியை வச்சு எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி. இந்த விஷயம் வந்து நேருக்கு பிடிக்கல. ஏன்னா நம்ம வந்து ஒரு அமைதியான ஒரு நாடை தான் உருவாக்கணும், இது ஆர்மியை வச்சு நம்ம இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து இவர் கேட்கல. அந்த ஆப்ரேஷன் பேர் வந்து ஆப்ரேஷன் போலோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்ரேஷன் போலோ அப்படின்றத முதல் தடவையாக வந்து இவர் வந்து உருவாக்கி பண்ணியிருக்காரு. இந்த ஆப்ரேஷன் போலோவோட வேலை என்ன அப்படின்னா, நம்ம ஹைதராபாத்தை வந்து இந்தியாவோட இணைக்கிற வேலை. ஸோ அதே மாதிரி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நம்ம இந்தியன் ஆர்மி வந்து போய் ஹைதராபாத் என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. இதோட வந்து என்ன செய்யுது அப்படின்னா ஹைதராபாத் சேர்ந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து காஷ்மீர் மட்டும் சேரல. இதில் வந்து காஷ்மீர் வந்து அந்த அங்கே உள்ள ட்ரைப் மக்கள், அதாவது பாகிஸ்தான் ஃபண்டடான ஒரு ட்ரைப் மக்கள் வந்து காஷ்மீருக்குள்ளே அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வருது. இப்போ அங்கே வந்து மன்னர் ஹரிசிங் வந்து தலைவராக இருக்கார். அந்த ஹரிசிங் வந்து அவர் வந்து இந்தியா கூட சேர மாட்டேன் அப்படின்னு தான் இருந்தார். இப்போ வந்து பாகிஸ்தான் ஃபண்ட் பண்ணக்கூடிய ஒரு ட்ரைபல் வந்து இருக்காங்க, அவங்க வந்து ட்ரைப் மக்கள் வந்து அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. நமக்கு முழு ரீசன் தெரில, ஆனால் ஒவ்வொரு புக்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருப்பாங்க. நமக்கு யார் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு புக்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. சரியா? இந்த வரலாறுன்றது வந்து எப்படி வேணாலும் மாறும், ஒவ்வொரு புக்கில் ஒவ்வொரு மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பாகிஸ்தான் வந்து அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்தியா வந்து மன்னர் ஹரிசிங் வந்து அந்த தாக்குதலை வந்து இது பண்ண முடியல. உடனே வந்து நம்ம நேருக்கு வந்து ஒரு லெட்டர் போடுறாரு, சரி நாங்கள் வந்து ஓகே ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். உடனே வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு பட்டேலுமே வந்து சரி ஓகே ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா ஆர்மி அனுப்புறாங்க. ஆர்மி அனுப்பி காஷ்மீரை வந்து இணைச்சிக்கிட்டாங்க. அப்படி காஷ்மீரை வந்து இணைக்கும் பொழுது நிறைய ரூல்ஸ் எல்லாம் போடுறாங்க.
அதெல்லாம் உங்களுக்கு தெரியல, ஆர்டிகல் 370 அதெல்லாம் தெரியல. ஸோ நிறையா வந்து ரூல்ஸ் எல்லாம் போட்டு காஷ்மீர் வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா இணைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த இடம் வரைக்கும் பாகிஸ்தான் வந்து எடுத்துக்கிட்டாங்களோ அது வரைக்கும் அது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர். அதுக்கப்புறம் ஐஓகே இந்தியா ஆக்குபைடு காஷ்மீர் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெண்டாக வந்து பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ இதனால வந்து மிகப்பெரிய ஒரு கான்ஸ்டியூஷன், ஒரு நாட்டோடைய ஒரு வடிவமைப்பை வந்து நமக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பட்டேல் வந்து கொடுத்துருக்காரு. சுதந்திர இந்தியாவில் அவருடைய அந்த பணி அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு கம்மியான 3 ஆண்டுகள் மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 1950வது ஆண்டில் வந்து மாரடைப்பால் என்ன செஞ்சார் அப்படின்னா இந்த இரும்பு மனிதர் வந்து இறந்துட்டார். ஸோ மிகப்பெரிய ஒரு வருத்தம். ஏன்னா ஆல்ரெடி இன்னொரு விஷயம் சொல்ல மாட்டேன், 1948 வந்து மகாத்மா காந்தி கொல்லப்படுறாரு. இதில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து வந்தது. இதுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் தான் காரணம், ஆர்எஸ்எஸ் அமைப்பு காரணம்னு சொல்லிட்டு முதல்ல ஆர்எஸ்எஸ்க்கு சப்போர்ட்டாக பேசின அவரே வந்து பட்டேல் வந்து ஆர்எஸ்எஸ்ஸை தடை பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் காந்தியோடைய கொலைக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ் வந்து அங்கீகாரம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து அவருடைய விஷயங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காந்தியோடைய அந்த மறைவுன்றதுமே நமக்கு நம்ம பட்டேலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இதாகிடுச்சு. ஏன்னா அவருடைய ஃபுல் அவர் வந்து இன்ஸ்பயர் ஆகி இவரை மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு இருந்த ஒருத்தர். ஸோ காந்தியோடைய மரணம் வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம். அதே மாதிரி 1950வது வருடம் யார் இறந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய வல்லபாய் பட்டேல் அவருமே இறந்துட்டார். இதுவுமே நேருக்குமே மிகப்பெரிய ஒரு வருத்தம். ஸோ இவ்வாறாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய இரும்பு மனிதர் நம்மளுடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து தன்னுடைய ஆரம்பகால ஒரு வாழ்க்கையை வந்து எவ்வளோ இதாக நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை. ஆனால் கடைசியில் வந்து நம்ம அந்த முடிவு இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த முடிவில் ஒரு நாட்டையே வந்து உருவாக்கியிருக்காரு, அதான் முக்கியம். அவர் இருக்கும் பொழுது இருந்த நாடுன்றது வேற, அவர் அந்த கடைசி 3 ஆண்டுகள் சுதந்திர இந்தியாவுக்காக அவர் பண்ண அந்த 3 ஆண்டுகள் பணி அப்படின்றது வந்து வேற. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வடிவமைப்பையே வந்து கொடுத்துருக்காரு. இந்தியான்ற ஒரு நாட்டுடைய ஒரு வடிவமைப்பையே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு அவ்வளோ பெரிய ஒரு சிலை அப்படின்றது கண்டிப்பாக வந்து தேவையான ஒன்று தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 597 அடி மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிலை, கோடிக்கணக்காக செலவு பண்ணி அந்த சிலை செஞ்சுருக்காங்க. அவ்வளோ பெரிய ஒரு சிலைக்கு மனிதர் ஒருத்தான ஒருத்தர் தான். ஸோ பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த அக்டோபர் 31 அதை வந்து நம்ம ஒற்றுமை, தேசிய ஒற்றுமை தினமாக வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து கொண்டாடுறோம். ஸோ இவ்வாறாக வந்து இந்த சுதந்திர போராட்ட வீரர் நம்மளுடைய இன்றைக்கான தலைப்பில் நம்ம பார்த்த சர்தார் வல்லபாய் பட்டேல் அவருடைய இது வந்து முடியுது. இது போல வந்து இன்னும் நிறையா விஷயங்கள், நிறைய ஆக்கப்பூர்வமான விஷயங்களை வாகை தமிழ்ச்சங்கம் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். புது முகங்களுக்கு வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி. வாகை தமிழ் சங்கத்துக்கு மிகப்பெரிய நன்றிகள். நான் ரொம்ப நல்ல விஷயம், நிறைய விஷயங்கள் புதுசாக பண்ணுறாங்க. நான் எல்லாத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். ரொம்ப நன்றி. இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை எனக்கு அளித்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த மாதிரி புது விஷயங்கள் நிறையா பண்ணுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.